மண்ணுக்கு நம்மளுடைய ஏரியாவுக்கு சிவகங்கை மாவட்டத்துக்கு என்ன அடாப்டரோ அதுக்கு தகுந்தபடி அவங்க எடுத்து கொடுத்தாங்க.
ஆ எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆமாம், சும்மா தேவையில்லாமல் மற்ற கலர்ஸ்லாம் எடுக்காமல் அவங்க நம்மளுக்கு விரும்புகிற மாதிரியே அவங்க நம்மளுக்கு எப்படி மாடு அடாப்ட் ஆகும் அப்படிங்கிறத அவங்க சூஸ் பண்ணி கொடுத்தாங்க.
சரி சரி. ம். சரிங்க. இப்போ இதுக்கு வந்து என்னென்ன மாதிரி தீவனங்கள் கொடுத்தாங்கங்கிற டீட்டெயில் தெரியுங்களா?
தீவனங்கள் வந்து இனிமேல் அவர் மணியன் சார் சொல்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது போகிறதுக்கு நாங்கள் நார்மலாகவே வந்து அங்கே மாடு வச்சுருக்குறோம்.
சரிங்க. ஆ.
அதில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேஎஸ் போடுவோம்.
ஆ.
அது பார்த்துக்க சூப்பர் நெய்ப்பியர் போட்டு வச்சுருக்குறோம்.
சரிங்க.
அது போகிறதுக்கு கோதுமை தவிடு கொடுப்போம். சோளம் நாங்கள் விவசாயம் போட்டு சொந்தமாகவே எடுத்து வச்சுருக்குறோம்.
ஓ, தோட்டத்துலேருந்தே இது பண்ணியிருக்கீங்க.
அது வருஷத்துக்கு ஒரு 4 டன்னு டு 5 டன்னு எடுத்து வச்சுக்கிருவோம்.
சரிங்க.
அதை அரைச்சி நாங்கள் அதில் வந்து இது கடலை புண்ணாக்கு, வெந்தயம் இந்த மாதிரி ஐட்டங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணி நாங்கள் அரைச்சி வச்சுக்கிருவோம்.
ம். சரிங்க.
அதை வந்து சராசரி எல்லா மாட்டுக்குமே ஒரு கறவைக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவில் கொடுத்துக்குருவோம்.
ஓ, சரி சரிங்க.
இது இப்போதைக்கு நான் கொடுத்துக்கிட்டு வரேன். இன்னும் அவர்கிட்ட வந்து இங்கே உள்ள அடாப்டருக்கு எப்படிங்கிறது தெரியல, நாங்கள் கொடுத்துக்கிட்டு வர்றோம்.
சரிங்க.
அதனால் இனிமேல் போதுமான அளவு இதுவா அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்டு இது பண்ணிக்குவோம்.
இப்போ வந்து கைவசம் வந்து அங்கே ஊரில் எத்தனை மாடுகள் இருக்குங்க?
நம்மள்ட்ட வந்து இப்போ வந்து 5 மாடு கறந்துக்கிட்டு இருக்கிறோம்.
5 மாடு கறந்துட்டு இருக்கு.
5 மாடு கறக்குறோம். அதில் நாட்டு மாடு 2 வச்சுருக்குறோம்.
சரிங்க.
அது போகிறதுக்கு இந்த மாதிரி கிராஸ் மாடு வச்சுருக்கோம். அது போகிறதுக்கு கன்றுகள் ஒரு 10-15 கன்றுகள் வாங்கி எர்த் மூவர்ஸு, ட்ராவல்ஸு இதெல்லாம் வச்சுருக்கோம்.
வச்சுருக்கீங்க. ம்.
ஒரு அங்கே வந்து ஒருங்கிணைந்த பண்ணையாக இதை இந்த நாங்கள் பேக்கரி வச்சுருக்கிறதுனால இந்த பால் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது.
சரிங்க. ஓ, பால் தேவை.
அதனால் பத்தாமல் இருக்குது கொஞ்சம்.
சரி சரிங்க.
இப்போ வந்து ஒரு 50 to 60 70 litre தான் பீச்சுறோம்.
சரிங்க.
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைங்கிறதுக்காக நான் வந்து வாங்கிட்டு போயிருக்கேன்.
வாங்கிருக்கீங்க.
ம்.
சரி, ஓகேண்ணா. இங்கே வந்து பார்த்ததுல நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எத்தனை மாடுகள் பார்த்துருப்பீங்க? அவர் எத்தனை மாடு ரிஜெக்ட் பண்ணியிருப்பாரு அதை சொல்லுங்க.
அது நம்மளுக்கு பிடிச்சது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாடு நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஆ.
இல்லை நீங்கள் வாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க.
ஆ.
நம்ம ஏரியாவுக்கு தகுந்தபடி நான் பிடிச்சி தரேன், எங்களுக்கு பிடிச்சிருந்தது.
அதாவது
அப்படி பெரிய சைஸாக அவர் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது.
மாடெல்லாம் பெரிய சைஸாக பார்க்குற கலர்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஆ.
அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, வாங்க உங்களுக்கு தரமாக பிடிச்சி தரேன்ட்டு.
ம்.
அப்போ அவங்க சில விஷயங்களுக்கு சொன்னாங்க, எங்களுக்கு சில விஷயங்களுக்கு இந்த மாடு பாருங்கண்ணே அப்படின்னு சொன்னாக்கா அவங்க தரவாக பார்த்து கொடுத்துருவாங்க.
சரிங்க. இப்போ இந்த மாடெல்லாம் உங்கள் ஏரியாவில் வாங்கினா என்ன ரேஞ்ச் வருங்க?
எங்கள் ஏரியாவுனாக்கா இங்கேருந்து வாங்குறதோட பார்த்தீங்கன்னா 10லேருந்து
இல்லை இல்லை, அங்கே இருக்கிற சந்தைகளில் வாங்கினா.
சந்தைகளை நான் பெரும்பாலும் வாங்குறது கிடையாது. அங்கே இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்குறது.
ஓ, இதுதான் ஃபஸ்ட் டைமு.
அங்கே வந்து கஸ்டமர் இருக்கிறாங்க, ஒரு சில பேர் இருக்கிறாங்க.
சரி சரிங்க. ஆ.
அவங்கள்ட்ட கால் பண்ணாக்கா மாடு இருந்துச்சுனாக்கா போய் அங்கே எடுத்துக்கிடுவேன்.
அங்கேயே போய் எடுத்துக்குவீங்க.
அங்கே போய் எடுத்துக்குவோம்.
இல்லை, அதுக்கு இதுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா?
டிஃப்ரெண்ட் இருக்குது.
டிஃப்ரெண்ட் இருக்குது ரேட்டு.
என்ன எங்களுடைய தொலை தூரம் தான் கொஞ்சம் அதிகமே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது.
ஆ. ஒன்றும் கிடையாது.
இதில் நம்ம ரேட் வைஸ் பட்ஜெட் வரியாக பார்த்தோம்னாக்கா எங்களுக்கு பக்கமாக இருந்தால் இன்னும் நிறையா எடுக்கலாம்.
சரி சரிங்க.
ஆமாம், நம்ம இங்கேருந்து போகணும். ஒரு அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா 500 கிலோமீட்டர் வரும் இங்கேருந்து சிவகங்கைக்கு.
சரி
ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம எடுத்துருக்கோம். இப்போ ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம்.
சரி சரி. ம்.
இன்னும் வருங்கால.